அனைவருக்கும் வணக்கம். இந்த வாரம் தர்ஷிகாக்காவை அவங்க அப்பா வீட்டுக்கு வந்து அனுப்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ தகவல் வந்துட்டு இருக்கு. தர்ஷிகா தான் இந்த வாரம் எலிமினேஷன் ஆகிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து வந்துகிட்டு இருக்கு. உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லி தரல. மேக்ஸிமம் எல்லாருமே சொல்கிறாங்க இந்த 200% தான் வந்து அதான் அந்த காதல் ராணியா காதல் ஜொல்லு ராணி ஏதோன்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு தான் அது இருக்குது. இந்த விஷால் பின்னாடி சுற்றிட்டு ஒரு கேவலமான இருக்கலே ஒரு மட்டமான பீஸ் யார் அப்படின்னா இந்த பீஸ் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ இந்த பீஸை வந்து அவங்க அப்பா வீட்டுக்கே போங்கம்மா அப்படின்னு தாட்டி விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அஃபீஷியலாகவே நியூஸ் வருது. இதில் நம்மளுக்கு முழுக்க முழுக்க எப்படின்னா அப்படியே ஒரு ஆனந்தத்தோட உச்சியில் போய் உட்காந்துருப்பாங்க பார்த்துங்க, அந்த மாதிரி இருக்குது மக்களே. அதாவது தேவையில்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து அந்த சண்டையில் உங்கள் அப்பா வீடா இல்லை அப்படின்னு சொன்னதுனால தான் Soundharya வந்து அடிக்க போயிருப்பாங்க. அதான் மிகப்பெரிய ஒரு ட்விஸ்டாகி அப்படியே போயிடுச்சு. இப்போ என்னென்னா அது காரணமாக இருந்தால் இந்த தர்ஷிகா தூக்குறாங்க இல்லை அப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு என்ன கேள்வி அப்படின்னா டபுள் எவிக்ஷன் வச்சு சாசனாவும் தர்ஷிகா தூக்கியிருந்தால் பரவாயில்ல, இந்த சாசனாவை ஏன் இந்த விஜய் சேதுபதி காப்பாற்றுறாரு அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு என்ன ஆகுது காண்டாகுது அப்படின்னு சொல்லணும். சரி, இப்போ அப்படியே ஓட்டிங் அலையன்ஸ் பார்த்தரலாம். முத்துக்குமரன் வந்து 2,16,000 ஓட்டு இருக்காரு. சவுண்டு வந்து 1,22,000 ஓட்டு இருக்குது. சவுண்டுக்கு வந்து பார்த்தீங்கல்ல டக்கு டக்குன்னு திருப்பி வந்து ஓட்டு ஏற ஆரம்பிச்சிருச்சு. போன அந்த சண்டை ஆரம்பிக்கும் போதெல்லாம் வந்து 40,000 ஓட்டுக்கே முக்குச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கேம் வந்து அப்டேட் கண்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ 1,22,000 சில்லற ஓட்டு வந்து வந்துருச்சு. வேறு மாதிரி இருக்குங்கிறது தான் அவங்க ஸ்டாண்டர்ட் ஓட்டை வந்து தொட்டுட்டாங்க. இன்னும் கொஞ்சம் ஏறணும். ஏன்னா இந்நேரத்தில் அவங்க வந்து 1.5 லட்சம் ஓட்டு வந்துருந்தாங்க அப்படின்னா ஒரு இதாக இருந்திருக்கும், கொஞ்சம் அந்த ஒரு இதாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து 1,30,000 நெருங்கிட்டு இருக்காங்க, பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஜாக்லின் இருக்காங்க 77,000 ஓட்டு. அதுக்கப்புறம் ரணவு இருக்கான் 75,000 ஓட்டு. ரணவுக்கு எவன்டா ஓட்டு போடுறான் அப்படின்னா பிஆர் வச்சு ஓட்டு போடுறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதை யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. ரைட்டு. பவித்ரா ஜாண்டி வந்து 59,000 ஓட்டு. அதுக்கப்புறம் மஞ்சரி வந்து 52,000 ஓட்டு. மஞ்சரிக்கெல்லாம் வந்து ஓட்டு போடுறாங்க பாருங்க, அவங்கள சொல்லணும். ஒருவேளை முத்துக்குமரன் சொன்னனால போட்டிருப்பாங்களோ, அடுத்தவங்களை வந்து வளர்த்து விடுறதுலே முயற்சி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் வந்து சத்யா இருக்காப்புல 47,000 ஓட்டு. ரஞ்சித் வந்து 43, ரயான் வந்து 43, தர்ஷிகா வந்து 38,000 ஓட்டு, ஆனந்தி வந்து 37,000 ஓட்டு, சாச்சனா வந்து 28,000 ஓட்டு. இப்போ சாச்சனா தானே வெளியே போகணும், ஆனால் சாச்சனா வெளியவே போக மாட்டாங்க, தர்ஷிகா தான் வெளியே போகிறாங்க அப்படிங்கிற நியூஸ் வருது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.